அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இப்போது புதுசாக எடுத்துருக்கக்கூடிய அந்த ட்ரேடிங் கான்செப்டில் இப்போ வந்து பதினேழு ஐம்பத்தி ஒன்பது ஆயிடுச்சுங்க, பதினேழு ஐம்பத்தெட்டு ஆச்சு. ஸோ இன்னும் ரெண்டு செகண்டில் நமக்கு வந்து டான்னு வந்து குரூப்பில் மெசேஜ் வரும். அவங்க என்ன காயின் சொல்கிறாங்களோ நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ நம்ம வாலெட்டில் பேலன்ஸ் வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி எப்படி லோட் பண்ணுறது எல்லாமே சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, அதெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்கலன்னா இப்போ பழைய வீடியோ பார்த்துடுங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து வாலெட் பேலன்ஸில் நான் ஆயிரரூவா தான் லோட் பண்ணேன். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து ஒரு நாலஞ்சு ட்ரேட் பண்ணி பார்த்தேன் நான், லாஸ்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ரெஃபல் மூலிமா பத்து பர்சன்ட் ஆட் ஆகுது நமக்கு. எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ரெஃபல் மூலிமா டேவட் ரெஃபலில் இருந்தால் பத்து பர்சன்ட் ஆட் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம டேவட் ரெஃபலில் ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் வந்து வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து சேலரி அறநூறுவா சேலரி கிடைக்குது. ஸோ பாருங்கள், இப்போ வந்து அந்த குரூப் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இங்கே சேனல் இருக்கும், இந்த சேனலை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வாட்ஸ்அப் சேனல் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதோ ஒன்றில் நமக்கு வந்து ரெண்டுலேயுமே வரும். சரி, நான் ஜாயினஸ் கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லாஸ்ட்டாக வந்து அஞ்சு ஐம்பதுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ பத்து நிமிஷம் ஸ்டார்ட் ஆகும், ரெடி ஆகிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து டைமிங் பாருங்கள், இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது. ஒரு நிமிஷத்தில் டான்னு சொல்லி இதில் வந்து ட்ரேடிங் சிக்னல் கொடுப்பாங்க. நம்ம அவங்க சொன்ன உடனே நம்ம வந்து பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம ஏதாவது டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன காயினில் கொடுப்பாங்கன்னு சொல்லி தெரியாது. அந்த காயினை கிளிக் பண்ணி நம்ம கால் பண்ண போகிறோம். ஸோ டைம் ஆகட்டும், சரிங்களா? நம்ம இங்கே பாருங்க டீமு, இந்த டீம் கொடுக்கறனால என்ன பெனிஃபிட்னா லெவல் ஒன்றில் நமக்கு இருபது பேர், இப்போ ஐம்பத்தி நாலு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இருபது பேர் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு சேலரி அறநூறுவா சேலரி கிடைக்கும், ஓகேங்களா? அதாவது ராயல்ட்டி இன்கம் மாதிரி இதில் விஐபி ஒன்றுன்னு சொல்கிறாங்க. விஐபி ஒன்றுக்கு நம்ம கஸ்டமர் கேர் சொல்லிட்டோம் அப்படின்னா மூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க வந்து டெலிகிராம் சேனலையும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, இவங்களாம் மூவ் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அறநூறுவா டெய்லி வந்து நமக்கு டான்னு மதியானம் ஒரு மணிக்கெலாம் வந்து கிரெடிட் ஆகுமா நம்மளோட ராயல்ட்டி இன்கம் மாதிரி, சரிங்களா? ஸோ இது வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள், கொஞ்சம் ரிஸ்க்கான ஜாப் தான் இது. ஸ்டார்டிங்கில் வந்ததுனால இது பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? லோ பேக்கேஜ் போடுங்க. நானும் ஆயிரரூவா பண்ணேன். ஸோ டீம் எடுத்துகிட்டு இருக்கேன். ரிஸ்க் எடுத்து வரவங்க மட்டும் வந்துட்டுருக்காங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து ஆறு மணி ஆயிடுச்சு. இப்போ போய் சேனலை போய் பார்ப்போம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து டான் ஆறு மணிக்கு வந்துச்சு பாருங்கள். ஸோ என்ன காயினில் ட்ரேட் பண்ண சொல்லியிருக்காங்க, பிஆர்எஸ், அதாவது ப்ரெக்ஸ் டுடே சிக்னல் அப்படின்னு சொல்லி போட்டு ட்ரேடிங் காயின் ஜேஎஸ்டி யூஎஸ்டி இதில், ஓகேவா, கால் கொடுக்க சொல்லியிருக்காங்க, ஓகேவா? இதில் கால் புட்டு ரெண்டு இருக்குது. இவங்க என்ன கால் கொடுத்தா கால் கொடுக்கணும், சிக்ஸ் செகண்ட் தான் சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பண்ணுவோம், சரிங்களா? ஸோ டான் ஆறு மணிக்கு வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ இது கா கரெக்டாக அவங்க சொல்கிற டைமில் பண்ணால் உங்களுக்கு லாபம் தான் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து அது எங்கே இருக்குன்னு நான் தேடணும்.
இங்கே இங்கே இருக்குது ஜேஎஸ்டி யூஎஸ்டி, ஓகேவா? ஸோ இதில் வந்து ட்ரேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த செக் பண்ணிட்டு கரெக்டாக செக் பண்ணிட்டேன். ஸோ நான் கரெக்டாக கிளிக் பண்ணிக்கிறேன். ஜேஎஸ்டி யூஎஸ்டி கிளிக் பண்ணிட்டேன். ஸோ கால் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதாவது புட்டுன்னு கொடுத்தா புட்டு கொடுக்கணும். இப்போ கால் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் கால் கொடுத்துக்கிறேன். ஸோ கால் கொடுத்தாச்சு. ஸோ நமக்கு அறுபது செகண்ட் ஆட்டோமேட்டிக்காக நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் ஆகிடுச்சு. நம்ம அக்கௌண்ட் வந்து முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. இதை நம்ம மாற்ற முடியாது, அது டிஃபால்ட்டாக வந்து அது கம்பெனி செட் பண்ணுறாங்க. ஸோ மாற்ற முடியுமா நான் பார்க்குறேன். ஸோ ஆயிரரூவா கூட கொடுத்து பார்க்கலாமா? ஸோ மாற்ற முடிஞ்சால் கூட நம்ம நல்லா தான் மாற்றிக்கலாம் இல்லையா? ஸோ நான் மாற்றிட்டேன். ஆயிரரூவா கொடுக்குறேன். கொடுத்துட்டு கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுக்குறேன். ஸோ அறுபது செகண்ட் வெயிட் பண்ணோம். ஸோ பார்ப்போம். முந்நூறுரூவா கிடைக்குன்னு போட்டிருக்கு. ஸோ எடிட் பண்ண முடியுது. நேற்று வந்து எடிட் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி வந்து எடிட் பண்ண முடிஞ்சது. ஸோ இவங்க சொல்கிற டைமிங்கில் நம்ம பண்ணால் லாபம் தான் கிடைக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதை எடுத்துக்கக்கூடிய அமௌண்ட்டையும் பண்ணுங்கள். எப்படி பார்த்தாலும் லாபம் தான் கிடைக்கும், சரிங்களா? தொண்ணூறுரூவா கிடைக்கும். அப்போ அப்படி பண்ணால் தொண்ணூறுரூவா கிடைக்கும். இப்போ எதுக்கும் நான் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணுறேன். இது வந்து லாஸ் ஆச்சுனாலும் நான் தான் எடுத்துக்க போகிறேன். லாஸ் ஆச்சுன்னா அப்படியே ஆயிரரூவா லாஸ் ஆகும், ஓகேவா? எதுக்கும் இவங்க சொ இவங்க சொல்கிற டைமில் பண்ணால் லாபம் தான் கிடைக்குது. ஸோ அந்த நம்பிக்கையில் நான் வந்து கொடுத்துருக்கேன். இப்போது ஒரு நிமிஷம் தான், ஓகேங்களா? ஒரு நிமிஷத்தில் நமக்கு வந்து அந்த வேல்யூ ஆட் ஆகுங்க. சப்போஸ் ஏதோ ஒரு டைம் ஃபெயிலியர் வந்தாலுமே நம்ம வந்து அதிகமாக பண்ணால் அதிகமாக லாஸ் ஆகும். இப்போ ஆயிரரூவா பண்ணியிருக்கேன், ரிஸ்க் எடுத்து தான் பண்ணியிருக்கேன். போச்சுன்னா எனக்கு ஆயிரரூவா போயிடும், சரிங்களா? அதனால் அது எவ்வளோ எடுத்துக்கிதோ ஆட்டோமேட்டிக்காக அதை வச்சு நீங்கள் பண்ணுறது நல்லது. கம்மியான அமௌண்ட் வச்சு பண்ணுறது நல்லது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அவங்கவுங்க பார்த்து ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கோங்க. நான் ரிஸ்க் எடுக்கிறது அப்படின்னா ஓகே, நமக்கு இழந்தாலும் பரவாயில்ல, நான் பிஸ்னஸ்லாம் ஃபுல்லாகவே அப்படி தான் நினைப்பேன், சரிங்களா? ஓகே, இப்போ ட்ரேடிங் முடிஞ்சிச்சு. இப்போ வாலெட்டில் போகிறேன். ஸோ நமக்கு ஆட் ஆயிடுச்சுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தோரு ரூபா ஆட் ஆகிருக்கு, ஓகேவா? அதாவது இங்கே பாருங்கள், நான் அடிஷ்னலாக கொடுத்தேன் ஆயிரரூவா கொடுத்தனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதாக இருக்குது, மைனஸ் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா போயிருக்கு. ஆனால் ப்ளஸ்ஸு நானூற்றி முப்பத்தோரு ரூபா வந்திருக்கு. சரி, ஓகே ஓகே எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து லாபம் தான் கிடச்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ நம்ம அடிஷ்னலாக கொடுத்தோம், அடிஷ்னலாக கொடுத்தா மைனஸ் தான் ஆயிருக்கு. பரவாயில்ல, நமக்கு வந்து அறுநூற்றி ஆயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபா இருந்துச்சு பார்த்தீங்கன்னா முதல்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா அதிகமாகவே கிடச்சிருக்கு. ஸோ ஆவரேஜாக அது எது எது கொடுத்துருக்கோ அது நம்ம கொடுத்து பண்ணால் ஆவரேஜாக கிடைக்குதுங்க. ஸோ ஓகே, நமக்கு லாபம் தான் இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு நூறுரூவா லாபம் கிடச்சிதுங்க. ஸோ இதே மாதிரி தான் பண்ணணும் நம்ம ட்ரேடு, ஓகேங்களா? மறுபடியும் வந்து அதே காயினில் நம்ம பண்ண முடியாது. மறுபடியும் நான் பண்ணுறேன் பாருங்கள். மறுபடியும் கால் கொடுக்குறேன். கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுக்க சொல்கிறாங்க. நான் கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுக்குறேன். ஒரு வாட்டி தான் பண்ண முடியுது, ஓகேங்களா? ஸோ ஒரு வாட்டி மட்டும் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து லாஸ் ஆகும். வேறு காயினில் பண்ணால் அப்படின்னா லாஸ் ஆகும். ஸோ ஒன் டுவெண்ட்டி செகண்ட் கொடுக்கலாமா? ஒன் டுவெண்ட்டி செகண்ட் கொடுத்தாலும் லாஸ் ஆகும். ஸோ நான் கம்மியான அமௌண்ட் தான் கொடுக்குறேன். ஸோ கொடுத்து பார்க்கலாம். கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுத்து பார்க்கலாம்.
ஸோ எடுத்துக்கல, ஓகேங்களா? ஸோ அதனால் அவங்க சொல்கிற டைமிங் மட்டும் அந்த இதை மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு நூறுரூவா லாபம் கிடைச்சது இதில், ஓகேங்களா? அவ்வளோதான். டெய்லி வந்து இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம டெய்லி கிடைக்கும். ஸோ நாளைக்கு நம்ம விட்ரா பண்ணியும் காட்டலாம். டெய்லி விட்ரா வந்து நமக்கு எனபிள் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரேடிங்கில் அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். ஆயிரரூவா நான் போட்டேன், முந்நூற்றி முப்பது ரூபா லாஸ் ஆகி நானூற்றி முப்பது ரூபா நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ அடிஷ்னலாகவே நமக்கு கிடச்சிருக்கு, ஒரு நூறுரூவா லாபம் கிடச்சிருக்கு. எப்படி பண்ணாலுமே நம்ம நூறுரூவா தான் கிடைக்கும் ஒரு நாளைக்கு. ஸோ கம்மியாக பண்ணால் கம்மியாக கிடைக்கும், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ கரெக்டாக பண்ணிக்கோங்க, ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். இதில் உங்களோட ரெஃபர் லிங்க்லாம் இங்கே இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், இங்கே காப்பி லிங்க்னு இருக்கும். நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம், மற்றவங்க ஷேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா, லோட் பண்ணணும் அமௌண்ட் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து மினிமம் அமௌண்ட் பண்ணுங்கள். நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், அதிகமாக பண்ணாதீங்க. ஸோ அறநூறுவானா அறநூறுவா பண்ணிக்கோங்க, இல்லைனா ஆயிரம் ரெண்டாயிரம் இந்த மாதிரி ரவுண்டாக கூட பண்ணிக்கோங்க, உங்கள் இஷ்டம் தான். ஆனால் வந்து இது எதாவது லாஸ் ஆச்சுன்னா நான் கேட்கக்கூடாது, தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ இரநூறுவா இல்லை அறநூறுவா, சரிங்களா? சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து லோட் பண்ணிவிட்டு அங்கே வந்து இப்போ வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? இந்த ஸ்கேனருக்கு நீங்கள் அமிச்சிட்டு கூட, ஸ்கேனருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமிச்சிட்டு பேமெண்ட் அமிச்சிட்டு கூட இங்கே யூடிஆர் நம்பர் வந்து டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா, சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா லோட் ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக வந்து லோட் ஆகிடும், ஓகேவா? பே கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகும். சரி, இல்லைன்னா ஜிபே கிளிக் பண்ணி அதை கூட பண்ணிக்கலாம். ஸோ ஸ்கேன் பண்ணி பண்ணுறது நல்லது, பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகேங்க, இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் பிடிச்சதா லைக் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி நம்ம சொல்லுவோம். ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் ஓன் ரிஸ்க் எடுத்து நம்ம ஜாயின் பண்ணிக்கணும், அதை தெளிவாக சொல்லிக்கிறேன். உங்களை நம்பி தான் ஜாயின் பண்ணேன், அவங்கள நம்பி தான் ஜாயின் பண்ண சொல்லி சொல்லாதீங்க. ஸோ நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமைகள் சரியாக பண்ணுவோம். கம்பெனி வருமானம் தரக்கூடிய கடமைகளை வருமானம் சரியாக சரியாக பண்ணணும். ஸோ இந்த கான்செப்டில் காலையில் விட்ரா எடுத்திருந்தேன், அந்த வீடியோ நான் அட்டாச் பண்ணியிருந்தேன், அதுவும் நான் போடுறேன் பாருங்கள் குரூப்பில். அது குரூப்பில் போட்டிருக்கேன், நம்மளோட டெலிகிராம் சேனல் குரூப்பில் போட்டிருக்கேன். நம்ம டெலிகிராம் சேனல் குரூப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, அதில் எல்லா தகவலும் நான் சொல்லிட்டு இருப்பேன், சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த லிங்க் இந்த பிஸ்னஸை ஜாயின் பண்ண நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது, ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்குது, லாகின் லிங்க் இருக்குது, ஆப்பு இதில் வந்து ஆப்பு இருக்குது, ஆப்பும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், சரிங்களா? எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான்லாம் மினிமம் ஒரு ஆயிரரூவா தான் போட்டு நான் ட்ரேட் பண்ணுறேன், ஓகேவா? நம்ம ப்ராஃபிட் மட்டும் தான் வெளியே எடுத்துருக்கோம். ப்ராஃபிட்டே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முந்நூறுரூவா கிடச்சிது. நேற்று ஒரே நல்ல ஒரு முந்நூறுரூவா லாபம் கிடச்சிது. அதை முந்நூறுரூவா தான் கொடுத்துருக்கேன். இரநூத்தி நாற்பது ரூபா நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரும். சில ட்ரேட்லாம் பண்ணால் சில இது மைனஸ் ஆயிடுச்சிங்க, ஓகேவா? நான் கொடுத்துருக்கலாம், ஒரு டபுள் டபுளாகவே கிடச்சிது நமக்கு. நானும் அவங்க சொன்ன டைமிங்கில் ட்ரேட் பண்ணாமல், நான் அவங்க சொன்ன காயினில் மட்டும் பண்ணாமல் நான் வந்து அடிஷ்னலாக எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். லாபமும் கிடச்சிது, நஷ்டமும் கிடச்சிது. நஷ்டம் தான் அதிகமாக கிடச்சிது. அதனால் சொல்கிற டைமிங் மட்டும் நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் லாபம் மட்டும் கிடைக்கும். இன்னும் இன்கம் ஸ்பெஷலான இன்கம்லாம் இருக்குது, நமக்கு டெய்லி சேலரிலாம் கிடைக்கும். ஸோ இப்போ my team இருக்குது பார்த்தீங்களா, எங்கள் டீமை கிளிக் பண்ணிங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே லெவல் ஒன்றில் ஒரு இருபது பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து டெய்லி சேலரி அவங்களும் ட்ரேட் பண்ணுறாங்க, சம்பாதிக்கிறாங்க, ஒரு அறநூறுவா லோட் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெய்லி சேலரி அறநூறுவா கிடைக்கும், சரிங்களா? இருபது பேர் வந்து லெவல் ஒன்றில் வரணும்.
நம்ம சார்ட் கொடுத்துருக்காங்க. இருபது பேர் வந்துட்டாங்க, ஒரு அஞ்சு பேர் மட்டும் நம்ம நீங்கள் லெவல் ஒனில் டாப் அப் பண்ணிட்டா கூட உங்களுக்கு வந்து நாங்கள் சேலரி கொடுப்போம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து டெலிகிராம் சேனலில் இன்ஃபார்ம் பண்ணணும். எங்கே போய் இன்ஃபார்ம் பண்ணணும்? இப்போ நான் எலிஜிபிள் ஆகிட்டேன். இங்கே போய்ட்டு இங்கே பாருங்கள், சர்வீஸ் இருக்கா, இந்த சர்வீஸில் போயிட்டு நான் வந்து அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அவங்க வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த அப்ளிகபிள் ஆகி விட்ருவாங்க. ஸோ விஐபி ஒன்றுக்கு நான் எலிஜிபிள் ஆகிட்டேன். ஸோ விஐபி ஒன்றுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அந்த விஐபி ஒன்றுக்கு நம்ம எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா டுவெண்ட்டி டேரக்டர் ஃபைல் கொடுக்கணும். ஸோ நான் வந்து டுவெண்ட்டி டேரக்டர் ஃபைல் மேலே கொடுத்தாச்சு. முப்பத்தி நாலு பேர் பக்கமாக ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் ஏழு பேர் வந்து டாப் அப் பண்ணிட்டாங்க. ஸோ நான் வந்து ஆல்சோ எலிஜிபிள் தான். இது கம்பெனி சைடில் தான் இருக்குது. இல்லை இருபது பேர் ஆக்டிவேட் பண்ணுமான்னு சொல்லி நமக்கு தெரிய தெரியல. அது தெரிஞ்சாலும் அது நம்ம பண்ணிடுவோம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? நான் எல்லாமே முப்பத்தி நாலு பேர் வந்துட்டீங்க இல்லையா, எல்லாமே பண்ண தான் போகிறீங்க. அப்புறம் என்ன, நம்ம எலிஜிபிள் ஆக போகிறோம். நம்ம எடுக்க எடுக்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறோம், நீங்களும் வந்து இது பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து ஓன் ரிஸ்க்கு தாங்க ஃபுல்லாகவே நான் சொல்லிடுறேன். ஏன்னா வந்து நாமளும் சம்பாதி தான் ஓடிட்டுருக்கோம், சொல்லித்தரோம், நீங்களும் பண்ணிக்கோங்க. ஆனால் ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லாதவங்களாம் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணாதீங்க. ஜாயின் பண்ணிட்டு குறை சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆச்சு அப்படின்னா நம்மளை போற்றி புகழ்றாங்க. ஏதாவது ஒன்று ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா அந்த ஃபெயிலியருக்கு காரணம் வந்து நாங்கள் கிடையாது. நாங்கள் கரெக்டாக சொல்லித்தரக்கூடிய டியூட்டியை நீங்கள் எப்படி விட்ரா பண்ணணும், எல்லாமே பண்ணணும்னு சொல்லி நாங்கள் பர்ஃபெக்டாக சொல்லி தந்துடுறோம். எங்களோட டியூட்டி நாங்கள் கரெக்டாக பண்ணுறோம். பேமெண்ட் தர வேண்டிய எல்லாமே கம்பெனியோட டியூட்டிகள், கம்பெனி அதை கரெக்டாக பண்ணணும் எல்லா கம்பெனிக்கும். சரிங்களா? கம்பெனி தராமல் போச்சு அப்படின்னா நம்ம பொறுப்பாக முடியாது. இது நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். நம்மளை கை காட்டக்கூடாது. ஓகேவா? ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடில் தப்பே இல்லை, நம்ம சொல்லித்தரக்கூடிய செயல்கள் சரியாக சொல்லி கொடுத்துட்ருப்போம். கம்பெனி சைடில் அவங்க பண்ணக்கூடிய வேலைகளை அவங்க சரியாக பண்ணல அப்படிங்கும்போது யார் மேலே தப்புன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். நீங்களே உங்கள் மனசாட்சி கேள்வி கேட்டுக்கங்க. ஓகேவா? ஆனால் நம்ம சைடில் நம்ம பண்ணிகிட்டே தான் பண்ணிகிட்டே தான் இருப்போம். நிறைய பேர் வந்து என்ன பேசினாலும் சரிங்க, ஓகேவா? நாம நான்லாம் தப்பு பண்ணுறது கிடையாது. நான் வந்து என்னோடய செயல் என்னவோ அதை நான் கரெக்டாக பண்ணிட்டு தான் இருக்கேன். சில பேருக்கு பொறாமைகள் இருக்குது, இவன் மட்டும் சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் ஒரு காலத்தில் ஒரு பைசா கூட சம்பாதிக்க முடியாமல் தான் இருந்தேன். இப்போ தான் ஏதோ சம்பாதிச்சுட்டு இருக்கேன். ஓகேவா? கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ வருமானம் வந்துட்டுருக்கு. எனக்கெல்லாம் ஃபுல் டைம் வேலையே இதுதான். வேலைக்கும் வந்து ஒரு கம்பெனி நம்பி ரிசைன் பண்ணியாச்சு நம்ம. அது வேலையிலையும் வந்து இப்போ வருமானம் கிடையாது. இது ஃபுல் டைமாக தான் பண்ணிகிட்ருக்கேன். நாம் மக்களுக்கு, நம்ம பின்னாடி வரக்கூடிய மக்களுக்கு சரியான கைட் கொடுத்து சரியாக டீச் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் எங்களோட வீடியோஸை பார்த்தாவே நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் சில பேர் வீடியோஸை முழுசாக பார்க்க மாட்டேறீங்க. ஏன்னா நம்ம சம்பாதிக்க வந்திருக்கோம், முழுசாக பார்த்துட்டு பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் லாபமாக கிடைக்கும். ஸோ அதனால் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும், நான் சொல்லிக்கிறேன். ஸோ ஓகே, பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் நாங்களோட டியூட்டியை நாங்கள் பர்ஃபெக்டாக உங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய கடமைகள் நாங்கள் கரெக்டாக சொல்லித் தருவோம். கம்பெனி பண்ணக்கூடிய டியூட்டிகள் அவங்க சைடில் சாஃப்ட்வேர் மெயின்டைன் பண்ணுறது, பேமெண்ட் போடுறதெல்லாம் அவங்க கரெக்டாக பண்ணணும். ஓகேவா? அதுதான் வந்து சரியான செயல். இதில் வந்து சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா கொண்டாடுங்க, கொண்டாட வேண்டியது. ஃபெயிலியர் ஆச்சுன்னா தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியதெல்லாம் பண்ணக்கூடாது. என்ன அது சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா நான் இனிமேல் உஷாராக தான் ப்ரமோட்டே பண்ணணும். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.